ஹரி ஓம் மகா காளி. வீதிகளில் பராமரிப்பில்லாமல் சுற்றித் திரிகிற வெறிநாய்களினுடைய விளைவுகள் குறித்தான விவாதங்கள் சமூகம் எங்கும் பரபரப்பாக எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. இது தொடர்பான ஒரு நீட்சி வரலாற்றிலும் நீண்ட நெடிய காலங்களுக்கு முன்பிருந்தே தொடங்கி இருக்கிறது. இந்த பிரச்சனை நம் நாட்டில் மட்டுமல்ல, உலகம் முழுமைக்கும் பல நாடுகளிலும் இந்த வெறிநாயால் பாதிக்கப்படுகிற மானுட சமூகமும் அது சார்ந்த தீர்வுகளுமாக பலவிதமான நடவடிக்கைகள் நடைமுறையில் இருக்கின்றன. நம்முடைய தேசத்தில் அகிம்சா தத்துவத்தின் அடையாளமாக தன்னை நிலைநிறுத்தி கொண்ட மகாத்மா காந்தி இந்த வெறிநாய்களை எவ்வாறு அழித்தொழிப்பது என்கிற விவாதத்தின் போது ரொம்ப எளிதாக கொன்றுவிட வேண்டும் என வலியுறுத்தி இருக்கிறார். பலவிதமான சம்பவங்கள் இதற்கு முன்பாக நம்முடைய நாட்டில் நடந்திருக்கிறது. அனைத்தும் வரலாற்று செய்திகள். பல விஷயங்கள் ஆச்சரியங்கள் மிகுந்தவை. 1832ஆம் ஆண்டு இன்றைக்கு மும்பை என்று அழைக்கப்படுகிற பம்பாய் மாநகரத்தில் மிகப்பெரிய அளவில் இந்த வெறிநாய்கள், அதாவது பராமரிப்பில்லாமல் வீதிகளில் உலாவுகிற அந்த நாய்களும் அது மூலம் பரவுகிற அந்த ரேபிஸ் தொற்றுமாக பெரும் சங்கடங்களை எதிர்கொள்கிறார்கள். அந்த காலகட்டம் இந்த ரேபிஸ் தொற்றுக்கு தடுப்பு மருந்து கண்டறியப்படாத காலம். அதனால் இந்த மாதிரி வெறிநாய் கடிக்கும் பட்சத்தில் பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டது, உயிர் சேதங்கள் மிகுந்திருந்தன. அப்போ வெள்ளையர் அரசாங்கம் என்ன முடிவெடுக்குது? இந்த நாய்களை கொன்றுவிட வேண்டும், முழுமையாக வேட்டையாடுங்கள் என்று உத்தரவு பிறப்பிக்கிறது. அப்போது அந்த அவர்களிடம் இருந்த மாநகராட்சி பணியாளர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவு, வேட்டையாடப்பட வேண்டிய நாய்களுடைய எண்ணிக்கையோ பல மடங்கு அதிகம். அதில் நடைமுறை சிக்கல்கள் நிறைய நிரம்பி இருந்தன. அதனால் அந்த வெள்ளையர் அரசாங்கம் என்ன மாதிரி உத்தரவு சமூகத்துக்கு பிறப்பித்திருக்கிறது? இந்த வேட்டையாடும் பணியில் பொதுமக்களும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளலாம். அப்படி ஈடுபடுத்திக் கொள்பவர்களுக்கு அரசாங்கம் வெகுமதி வழங்கும் என்று அறிவிக்கிறது. அந்த வெகுமதியை கருத்தில் கொண்டு பலரும் அந்த பணியில் வேகமாக இறங்குகிறார்கள்.
இப்போது கூட சில பல கிராமங்களில் வயல்வெளியை நாசப்படுத்துகிற எலிகளை வேட்டையாடுபவர்களுக்கு ஒரு எலியை பிடித்து கொண்டு வந்து காட்டினால் 1 ரூபாய் என்று ஊக்கத்தொகை வழங்குகிற சம்பிரதாயங்கள் இருந்தன, இப்போதும் இருக்கிறது சில பல இடங்களில். அது மாதிரி இந்த மானுட சமூகத்தை அச்சுறுத்துகிற அந்த நாய்களை வேட்டையாடத் தொடங்குகிறார்கள். நம் தேசத்தில் மிக சிறிய அளவிலான ஒரு இனக்குழு பார்சி இனக்குழு. அவர்கள் ஒரு மத பிரிவினர். அவர்கள் அளவில் மிக சிறிய குழுவினராக இருந்தாலும் இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய செல்வாக்குகள் மிகுந்த ஜனக்குழுவாக அவர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு டாடா என்று அறியப்படுகிற ஒரு செல்வந்தர் குடும்பம் இருக்கிறதே, அதுபோல செல்வந்தர் குடும்பங்கள் பல குடும்பங்கள் இந்த பார்சி இனத்தை சார்ந்தவர்கள். அவர்களுடைய இனத்தில், அவர்களுடைய மதத்தில் நாய்கள் தெய்வாம்சம் பொருந்தியவை. அவர்கள் நாய்களுக்கு ஒரு முக்கியத்துவம் தரக்கூடியவர்கள். அவர்கள் தங்களுடைய மறைவுக்கு பிறகு தங்களுடைய தேகத்தை ஒரு விதமான கழுகு இனங்களுக்கு உணவாக தர வேண்டும் எனும் சம்பிரதாயத்தோடு வாழக்கூடியவர்கள். ஆனால் அவர்கள் உணவில் அசைவம் உண்டு, சைவ பிரிவுக்காரர்கள் அல்ல. எனினும் அவர்களுக்கு சில பல உயிரின நம்பிக்கைகளும் வழிபாடுகளும் இருந்தன. அவர்கள் இந்த தெருநாய்கள் வேட்டையாடுவதைக் கண்டு வெகுண்டு எழுந்து விட்டார்கள். அன்றைய வெள்ளையர் அரசாங்கத்தினுடைய அரசாங்க அலுவலகங்களை போய் தாக்குகிறார்கள். பெரிய கொந்தளிப்பு ஏற்படுகிறது. 1860-70களில் தான் மும்பையில் இந்து முஸ்லிம் கலவரம் நடந்திருக்கிறது. அதற்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய கலவரம் மும்பையில் நடந்தது என்றால் அது இந்த திருநாய்கள் சார்ந்த ஒரு பிரச்சனையினுடைய ஆதரவு எதிர்ப்பாளர்களால் ஏற்பட்ட ஒரு பெரிய கலவரம். அந்த கலவரத்தை கண்டு வெள்ளையர் அரசாங்கம் திகைத்து நிற்கிறது. காரணம், அந்த வெள்ளையர் அரசாங்கத்தினுடைய பல சிப்பந்திகள், பெரும் அதிகாரிகள் இந்த நாய்க்கடியினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 1885ஆம் ஆண்டு லூயி பாஸ்டர் என்கிற ஒரு மருத்துவ விஞ்ஞானி இந்த வெறிநாய்க்கடியினால் வரக்கூடிய ராபிஸ் தொற்றுக்கு தடுப்பு மருந்து கண்டறிகிறார். அந்த மருந்தை, அந்த தடுப்பூசியை போட்டுக்கொள்வதற்காக இந்தியாவில் பணி செய்த மிக உயரிய வெள்ளை அதிகாரிகளை அரசாங்க செலவில் பாரிஸ் சென்று அந்த தடுப்பூசியை போட்டு வருமாறு செய்திருக்கிறார்கள். இப்படி இந்த நாய்களுக்கான போராட்டம் ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே சமூக வரலாற்றில் பதிவுகளாக மாறத் தொடங்கி இருக்கிறது.
இந்தியாவில் மற்றொரு மிக முக்கியமான சம்பவம், இந்த வெறிநாய்களை அழித்தொழிப்பது தொடர்பாக எழுந்த ஒரு பெரும் கலவரம் கிரேட் அகமதாபாத் டாக் மேசக்கோர் என்று அழைக்கப்படுகிறது. 1926ஆம் ஆண்டு குஜராத் மாநிலத்தில் இந்த பிரச்சனை பெரிய அளவு விஸ்வரூபம் எடுக்கிறது. அகமதாபாத் மாநகரத்தில் இந்த தெருநாய்களால் பாதிக்கப்படுவோருடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. அப்போது அங்கிருந்த நிர்வாகம் ஒரு முடிவுக்கு வருகிறது. வெறிபிடித்த நாய்களை ஊருக்கு வெளியாக அப்புறப்படுத்தி விட்டு விடுவது. காரணம், அந்த குஜராத் மாநிலத்தில் சமணர்கள் என்று சொல்லப்படுகிற ஜெயினர்கள் கணிசமாக இருக்கிறார்கள். அவர்கள் கொல்லாமை தத்துவத்தை முன்வைக்கக்கூடியவர்கள். அவர்கள் இந்த நாய்களை கொல்வது என்கிற முடிவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்திருக்கிறார்கள். அதனால் கொல்வது சாத்தியமில்லை. வெறி பிடித்தவைகளை மட்டும் தனியே பிரித்து கொண்டு போய் ஜனங்கள் குறைந்த நடமாட்டம் உள்ள பகுதிகளில் ஊருக்கு வெளியே கொண்டு போய் விட்டு விடுவதுன்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க. அதை எல்லாரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் அதே ஜெயின சமூகத்தை சேர்ந்த அம்பாலால் சாராபாய் மிகப்பெரிய தொழிலதிபர், பெரும் செல்வந்தர். அவருடைய வம்சாவளியினில் வந்தவர்கள்தான் பிற்காலத்தில் அஸ்ட்ரோ விஞ்ஞானி விக்ரம் சாராபாய், நம்முடைய அப்துல் கலாம் அவர்களுடைய குரு. அத்தகைய ஒரு அந்தஸ்து பெற்ற ஒரு முன்னோர்கள் குடும்பத்தை சார்ந்த அந்த அம்பாலால் சாராபாய் ஊருக்கு வெளியே தன்னுடைய டெக்ஸ்டைல் மில்லை வைத்திருக்கிறார். அந்த மில்லுக்கு அருகிலேயே அதில் பணி செய்யக்கூடிய ஊழியர்களுக்கான குடியிருப்பையும் வைத்திருக்கிறார். ஜெயினர்கள் கொல்லாமை தத்துவத்தை முன்வைக்கக்கூடியவர்கள் என்பதனால பெரும்பாலானவர்கள் அவர் விவசாய தொழிலில் ஈடுபட மாட்டாங்க. ஏன்னா விவசாய உற்பத்தியில் பல விதமான உயிர்கள் மாண்டு போகிற வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அந்த பாவத்தை நம்ம செய்யக்கூடாது, மற்றவர் செய்தால் அதிலிருந்து வர பலனை நாம் ஏற்கலாம் என்கிற மாதிரி அவருடைய வாழ்க்கை முறை இருக்கு. இந்த ஜெயினர்கள் பெரும்பாலும் வியாபாரங்களில் தான் இருப்பார்கள். ஏதோ ஒரு வகையில் நாய்கள் கொல்லாமல் விடப்பட்டதில் எல்லா ஜெயினர்களும் ஒருமித்த கருத்து சரிப்பான்னு இருந்தாங்க இல்லையா? ஆனால் அதனுடைய மற்றொரு எதிர்விளைவு, இந்த ஜெயின சமூகத்தை சேர்ந்த ஒரு பெரிய செல்வந்தர்னுடைய நிர்வாகத்துக்கு பக்கத்திலேயே இந்த நாய்களினுடைய நடமாட்டம் அதிகரித்து அவருடைய மில்லில் வேலை செஞ்ச தொழிலாளிகள் பலரை கடிக்க தொடங்குகிறது.
இப்போ இவர் இருதலை கொல்லியாக நின்று கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் தன்னுடைய சமூகத்தினுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு, இன்னொரு பக்கம் அப்படி மதிப்பு கொடுத்ததனுடைய விளைவு அவரே பாதிக்கிறார். இதுக்கு எப்படி தீர்வு காண்பதுன்னே தெரியல. இந்த நேரத்தில் காந்தியை போய் சந்திக்க வேண்டும். ஏனென்றால் அவருடைய சொல்லுக்கு தேசமே கட்டுப்படும், அவருடைய நீதி நியாயங்களுக்கு தேசம் கட்டுப்படும், ஜனங்கள் ஒத்துழைப்பார்கள். அப்படியான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அவரிடம் இந்த பிரச்சனையை கொண்டு போகிறார். இது மாதிரி நான் எங்களுடைய சமூக அமைப்பில் இந்த மாதிரி இருக்குது, ஆனால் பிரச்சனை என்னையே நேரடியாக பாதிக்குது, நீங்கள் தான் இதுக்கு ஒரு தீர்வு சொல்லணும்னு சொல்கிறார். அப்போ ஆழ்ந்து சிந்தித்த மகாத்மா காந்தி என்ன செய்கிறாரு, அந்த 60 நாய்களையும் கொன்று விடுங்கள்னு சொல்கிறார். அகிம்சா தத்துவத்தை போதிக்கக்கூடிய அவருடைய வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் ஒரு வகையில் அவருக்கு மருந்தாக இருந்தாலும் ஆச்சரியமாகவும் இருக்குது, அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஆனால் தனக்கு இதுதான் சரியான தீர்வுங்கிறத அவர் உணரவும் செய்கிறார். அதுபடி இந்த 60 நாய்கள் கொல்வதற்கு ஆட்களை வைத்து ஏற்பாடு செய்து அவைகள் கொல்லப்பட்டன. கொல்லப்பட்டதும் இதை அறிந்து ஜெயின் சமூகத்தினர் கொதித்து எழுந்து விட்டார்கள். அம்பாலால் சாராபாயை தங்களுடைய சாதியிலிருந்தும் மதத்திலிருந்தும் நீக்கிவிட்டார்கள். சாதி கட்டுப்பாடு, மத கட்டுப்பாடு, நம்முடைய மத உணர்வுகளுக்கு எதிராக மிகப்பெரிய பாவத்தை செய்து விட்டாய், இனி உம்மை எம்முடைய சமூகத்தோடு சேர்க்க முடியாதுன்னு கடுமையான தண்டனை தீர்ப்பு தந்து விட்டார்கள். இப்போ ரொம்ப பிரச்சனைக்கு உள்ளான அவர் மறுபடியும் காந்தியை போய் சந்திக்கிறார், நடந்தவற்றுகளை பரிமாறுகிறார். அதன் பிறகு காந்தி தான் நடத்தி கொண்டிருக்கிற நவஜீவன்கிற பத்திரிகையில் ஒரு நீண்ட கட்டுரையை குஜராத் மொழியிலே எழுதுகிறார். ஆத்தே ஜீவதயா என்று தலைப்பில் அவர் ஒரு கட்டுரை எழுதுகிறார். அதனுடைய அர்த்தம் இதுதான் உன் கருணையா என்று தலைப்பு. அந்த தலைப்பில் அவர் பலவிதமான சிந்தனைகளை சமூகத்தாருக்கு முன்வைக்கிறார். அதில் காந்தி என்ன சொல்கிறார்? அகிம்சை என்பது மனிதர்களுக்கானது, மிருகங்களுக்கானது அல்ல. ஒரு நாயை கொல்வதன் மூலம் வருகிற பாவத்தை ஏற்பதா, அல்லது அது அந்த பாவத்தை ஏற்க முடியாது, அந்த நாய் உயிரோடு இருந்து பலரை கடித்து கொல்லட்டும் என்று விடுகிற போது அப்படி பலர் மாண்டு போவார்களே, அதனால் வருகிற பாவத்தை ஏற்பதா என்று கேட்கிறார். தொடர்ந்து சொல்கிறார், நான் மனித உயிரை மிருக உயிரை விட முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுகிறேன். எந்த ஒரு பகுதியிலையும் இந்த மாதிரி நோய் தொற்றை தரக்கூடிய ஒரு நாய் இருக்கும் பட்சத்தில் அந்த நாய்க்கு உரிய பராமரிப்பாளர் இல்லாத போது, அல்லது அது தனித்து பாதுகாப்பாக தனிமைப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இல்லாத போது அந்த நாயை கொன்றுவிட வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து. காரணம், இது சமூக பாதிப்பை தரக்கூடிய, சமூக தொற்றை பரவச் செய்யக்கூடிய பெரும் அச்சுறுத்தல் நிறைந்த ஒன்றை நாம் ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிந்துவிட வேண்டும் என்று காந்தி அந்த கட்டுரையில் அழுத்தந்திருத்தமாக விளக்குகிறார். சமணம் எல்லா நேரத்திலும் அகிம்சையை கடைபிடிக்கும்படி வலியுறுத்துகிறது. ஆனால் ஒரு மனிதன் எல்லா நேரத்திலும் அகிம்சையை கடைபிடிக்க சாத்தியம் இல்லாதது என்று காந்தி விளக்குகிறார். ஒரு வனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சாது தனக்கு ஒரு மிருகத்தினால் ஒரு அச்சம் ஏற்படும், ஆபத்து விளையும் என்று கருதினால் தன்னை பாதுகாத்து கொள்ள மற்றொரு இடம் நோக்கி நகர்ந்து கொள்ளலாம். அந்த விலங்குக்கு தீங்கு செய்யாமல் தன்னை தற்காத்து கொள்ளலாம். ஆனால் ஒரு நகர்ப்புறத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மானுடன் தன்னை அச்சுறுத்துகிற ஒரு விலங்கிடமிருந்து தப்பிப்பதற்கு வேறு என்ன உபாயம் இருக்கிறது? அகிம்சை என்கிற ஒரு தத்துவம் சமணர்களுக்கான தனித்துவமான ஒரு தத்துவம் அல்ல, அவர்களுடைய சொத்தோ உடைமையும் அல்ல. அது மட்டுமல்ல, அகிம்சை என்பதற்கான நேரடி பொருள் கொல்லாமை என்கிற அர்த்தம் அல்ல. என்னுடைய கருத்து, அகிம்சை என்பது அன்பு, பாசம், கரிசனத்தை கொண்ட குணங்களாக நான் கருதுகிறேன் என்று மகாத்மா சொல்கிறார். அதனால் சில பல சூழல்களின் போது வன்முறை கூட மிகச்சிறந்த அகிம்சையாக போற்றப்படும் என்று காந்தி குறிப்பிடுகிறார். இந்த கட்டுரைக்கு பிறகு சமணர்கள் திருப்தி அடையவில்லை. காந்திக்கு எதிராக கடுமையான போராட்டங்களை மேற்கொண்டார்கள். அது சார்ந்து ஆதரவு எதிர்ப்பாளர்களுக்கு இடையே சில பல கருத்து விவாதங்களும் கருத்து மோதல்களுமாக சில காலம் நீடித்தது. மற்றொரு மோசமான ஒரு சம்பவம் காந்தி எதிர்கொள்ளும்படி அமைந்தது. 1928ஆம் ஆண்டு சபர்மதி ஆசிரமத்தில் அவர் பேணி வந்த ஒரு பசுங்கன்று ஒரு விபத்தில் பலத்த காயமடைந்து குற்றுயிரும் கொலையுயிருமாக உயிருக்கு போராடுகிறது, வலி வேதனையோடு போராடி கொண்டிருக்கிறது. மருத்துவர்கள் வந்து பார்க்கிறார்கள், அந்த கன்றை எவ்விதத்திலையும் குணப்படுத்துவதற்கோ அதை வந்து உயிர் பிழைக்க வைப்பதற்கோ வாய்ப்பு குறைவு என்பதை சொல்கிறார்கள். அப்போது காந்தி சொல்கிறார், அது வலி வேதனையோடு துடிப்பதை நான் இன்னும் எத்தனை காலம் பார்க்க முடியும்? அதுக்கும் அந்த வலி வேதனையோடு வாழ வேண்டிய அவஸ்தை எதற்கு? அதனால் அதை வந்து நீங்கள் கருணை கொலை செய்து விடுங்கள். அதனுடைய ஆத்மா அந்த துயரமான பழுதுபட்ட உடலிலிருந்து விடுபடட்டும் அப்படின்னு சொல்றார். அவர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அதுபோல கருணை கொலை செய்யப்படுகிறது. இந்த தகவல் தீயன பரவி இந்த முறை சமணர்கள் மட்டுமல்லாது சனாதானத்தினுடைய ஆதரவாளர்களாக காவி உடுத்தக்கூடியவர்கள் எல்லோரும் காந்திக்கு எதிராக கடும் போராட்டத்தை தொடங்குகிறார்கள். நீ வந்து அகிம்சைங்கிற பேரில் ஜனங்களை வந்து தவறாக வழிநடத்துகிற, நீ பின்பற்றுகிற அகிம்சை வெளிநாட்டு அகிம்சை, இந்திய மண்ணுக்குரிய அகிம்சை நீ பின்பற்றவில்லை. பசு என்பது யார்? நம்மளுடைய கோமாதா, அந்த கன்றை வந்து கொலை செய்ய உத்தரவிட்டிருக்கிற, அப்படி இப்படின்னு கடும் போராட்டம் நடக்குது. கடுமையான கண்டனங்கள் எழும்புகின்றன. எண்ணிலடங்காத கடிதங்கள் அவருக்கு வந்து அனுப்பப்படுகிறது. அதில் வந்து இப்போ மாற்று கருத்துடையவர்கள் வந்து கமாண்டு போடுறாங்கல்ல, அது மாதிரி காது கேட்கும் காது கூசும் அளவுக்கு, படிக்க முடியாத அளவுக்கு, நீ இன்னாருக்கு பிறந்தியா அன்னாருக்கு பிறந்தியா, அதுவாக்கும் இதுவாக்கும்னு அவரை வந்து ரொம்ப கடுமையாக காயப்படுத்தி அனுப்புகிறாங்க. அப்பையும் அவர் என்ன செய்கிறாரு, இதற்கெல்லாம் விளக்கம் அளிக்கும் வகையில் திரும்பவும் தன்னுடைய பத்திரிகையான நவஜீவனில் ஒரு நீண்டது ஒரு கட்டுரை வெளியிடுகிறார். அதில் பலவிதமான சிந்தனைகளை மீண்டும் எழுப்புகிறார். அப்படி அவர் என்ன அதில் எழுதியிருக்கிறார், இந்த கருணை கொலைக்கு என்ன மாதிரியான விளக்கங்களை அவர் தந்திருக்கிறார். அவர் எழுதிய அந்த கட்டுரையினுடைய பெயர், தலைப்பு வந்து பாவக்னி ஜுவாலா, அதாவது அதனுடைய தமிழ் அர்த்தம் வந்து அக்னி பரீட்சை. அந்த கடிதத்தை எழுதுகிற போது, அந்த கட்டுரையை எழுதுகிற போது என்ன சொல்கிறார், அகிம்சைக்காக போராடுகிற போராளிகள் எழுதிய கடிதங்கள் மிக ஆபாசமாக அருவருக்கத்தக்க வார்த்தை பிரயோகங்களாக இருந்தன. இவ்வளவு ஒரு இழி குணங்களோடு இழி சொற்களோடு இருக்கிற நீங்கள் அகிம்சையை போற்றி பேசுகிறீர்கள், அதுவே ஒரு நகைப்பு. ஆனால் நீங்கள் என் மீது கல்லெறிய வேண்டும் என்கிற வேகத்தோடு எழுதப்பட்ட எண்ணிலடங்காத கடிதங்களால் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு நல்ல வருமானம் வந்திருக்கிறது, மூட்டை மூட்டையாக அனுப்பி வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு நையாண்டி செய்துவிட்டு, இன்செக்ட் பிராணகரன் அகிம்சை பிராணகரன் என்று இரண்டு விதமாக கொலைகளை விவரிக்கிறார். அது என்ன இன்செக்ட் பிராணகரன்னா என்ன? ஒரு சுயநலத்துக்காக, தன்னுடைய கோபதாபங்களுக்காக, தன்னுடைய விருப்பு வெறுப்புகளுக்காக, போட்டி பொறாமைக்காக நடத்தப்படுகிற ஒரு கொலை இருக்கே, அது இன்செக்ட் பிராணகரன்னு சொல்றார். அதுவே நெடுங்காலமாக ஒரு வழிவேதையில் அவஸ்தப்படுவது, அதனுடைய நலன் கருதி அல்லது பிறருடைய நலன் கருதி செய்யப்படுகிற கொலைகள் இருக்கே, அது அகிம்சை பிராணகரன்னு சொல்றார். ஒரு பொது காரணத்தின் அடிப்படையில் ஒரு நீண்ட கால வலி வேதனை எவ்வகையிலும் தீர்வு காண முடியாத நிலையில் அந்த அவஸ்தையை அனுதினமும் அனுபவிக்க வேண்டுமே என்கிற நிலை வரும்போது அதிலிருந்து விடுவித்துக் கொள்வதற்கு இந்த கருணை கொலை என்பது சரியான நடைமுறைதான் என்பதை ரொம்ப ஆணித்தரமாக சில பல உதாரணங்களோடு விளக்கங்களோடு அவர் அந்த கட்டுரையில் விவரிக்கிறார். அண்மை காலத்தில் இந்தியாவில் சுப்ரீம் கோர்ட் பாசிவ் யூத்தனேசியா என்கிற பெயரில் இந்த கருணை கொலைகளுக்கு சில பல கட்டுப்பாடுகளோடு அனுமதி தந்திருக்கிறது. உலக நாடுகளிலும் இத்தகைய கருணை கொலைக்கான சூழ்நிலைகள் எப்போதோ ஏற்பட்டிருக்கிறது. ஆக இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் காந்தி காலத்தில் ஏற்பட்டிருக்கின்றன. அப்படியான காலகட்டத்தில் கூட ஒரு சாத்வீகத்தின் அடையாளமாக கருதப்படுகிற மகாத்மா காந்தி அவர்கள் இந்த வெறிபிடித்த நாய்கள் என்பதை கொல்லப்படுவதே சரி என்று குறிப்பிட்டிருக்கிறார். இன்னைக்கு எண்ணில் அடங்காத துயரங்கள் நாளுக்கு நாள் நடந்தேறி கொண்டிருக்கிறது. சரிவர சமூகத்தினுடைய பார்வைக்கு முழுமையாக வரவில்லை. பல நேரங்களில் எந்த நாய் வெறி பிடித்திருக்கிறது பிடிக்கவில்லை என்று கண்டறிய இயலாத போது அலட்சியம் காட்டுபவருடைய வாழ்க்கையில் சில மாதங்கள் கழிந்து கூட அவர்கள் மரணத்தை தழுவி இருக்கிறார்கள். சாமானிய மானுடருடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல்களாக சாலைகளில் நடந்து போகக்கூடிய ஏழை எளியவர்களை எதிர்கொள்ளக்கூடிய மாபெரும் சிக்கலாக விளங்குகிற இந்த விஷயத்தில் அரசாங்கங்கள் துரிதமாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
பழைய கால நடைமுறைப்படி மறுபடியும் நாய் வண்டிகளை எடுத்து வந்து இந்த நாய்களை வேட்டையாடுவதே மிகச்சிறந்த தீர்வாக அமையும். இதர நாய்களுக்கு கருத்தடை செய்து அதனுடைய எண்ணிக்கைகளை முற்றிலுமாக குறைப்பதும், தெருநாய் ஒன்று இருக்கும் பட்சத்தில் அதை பராமரிப்பவர் என்று ஒருவர் இருக்க, தெருநாய் என்று ஒன்று இருக்குமே ஆனால் அதற்கான ஒரு பராமரிப்பாளர் ஏதோ ஒரு வகையில் பொறுப்பேற்கக்கூடியவராக இருக்கணும். யாரும் பொறுப்பேற்காத நிலையில் தன்னிச்சையாக ஒரு நாய் உலாவுகிறது என்றால் அதை அரசு பொறுப்பேற்று அப்புறப்படுத்துகிற நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். மானுட சமூகம் பல போராட்டங்களோடு இன்றைக்கு குழந்தை பேறு காலத்தால் குறைந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் சிறு குழந்தைகள், பள்ளி குழந்தைகளினுடைய மிக பெரும் அச்சமாக பீடித்து நிற்கிறது இந்த சாலையில் திரிகிற தெருநாய்க்கள். அதனால் சமூகம் இந்த விஷயத்தில் மிக கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். ஹரி ஓம் மகா கால்.